வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆர்ஜித சேவாக்கள், அதாவது உற்சவருக்கு நடக்கக்கூடிய ஆர்ஜித சேவாக்கள் 4 இருக்குது. அதுக்கான புக்கிங் பார்த்தோம்னா 21ஆம் தேதி நவம்பர் காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நேற்றுக்கு மூலவரை நம்ம ரொம்ப அருகில் போய் பார்க்கக்கூடிய தரிசனங்கள் என்னன்னு பார்த்தோம். அதாவது பார்த்தோம்னா சுப்ரபாதம், தோமாலா, அர்ச்சனா, அஷ்டதள பாத பத்மாராதன சேவைகள். இந்த 4 சேவையும் பார்த்தோம்னா சாமியை ரொம்ப அருகில் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது குலசேகரப்படி வரைக்குமே போய் சாமியை பார்க்கக்கூடிய தரிசனங்கள் இது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சாமியை விரைவாக பார்க்கக்கூடிய தரிசனத்தை பற்றி இதில் பார்க்க போகிறோம். சாமியை விரைவாக பார்க்கறதுக்காக இந்த ஆர்ஜித சேவா டிக்கெட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆர்ஜித சேவாக்கள்லாம் 4 சேவாக்கள் இருக்குது. அதாவது ஊஞ்சல் சேவா, கல்யாண உற்சவ சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவ சேவா, சகசார தீப அலங்கார சேவை. இந்த 4 சேவையிலையும் நம்ம சேவாவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு மூலவர தரிசனம் செய்ய போகலாம். சேவாவில் பங்கேற்கிறதுனால நம்மளை சுபதம் வழி மூலமாக மூலவர தரிசனம் செய்யறதுக்காக நம்மளை அனுமதிப்பாங்க. சுபதம் வழி என்ட்ரியில் போகிறதுனால சாமியை ரொம்ப விரைவாக தரிசனம் செய்யறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம தரிசனம் பார்த்து முடிச்சிடலாம். ஊஞ்சல் சேவா, கல்யாண உற்சவ சேவா பார்த்தோம்னா கோயிலுக்குள்ளார நடக்கிறதுனால மற்ற 2 சேவாக்களை கூட கம்பேர் பண்ணும்போது இது அதை விடவே சீக்கிரம் பார்த்துடலாம். நேற்றுக்கும் பார்த்தோம்னா திருமலையில் கூட்டம் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. நேற்று எஸ்எஸ்டி டோக்கன் பார்த்தோம்னா மாலை 6 மணி வரைக்குமே அவைலபிள் இருந்தது. இன்றைக்கும் பார்த்தோம்னா, அதாவது இன்றைக்கி 20ஆம் தேதி நவம்பர், இப்போவும் பார்த்தோம்னா மதியம் 2 மணி ஆகுது. இப்போவும் எஸ்எஸ்டி டோக்கன் பார்த்தா இருக்குது. 450 டோக்கன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் நாளைக்கு நேத்திர தரிசனம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால டோக்கன் கம்மியாக தான் கொடுப்பாங்க. நாளைக்கு டோக்கன் அவைலபிள் இருக்கிறது கஷ்டம்தான். பக்தர்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நேற்று தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது 19ஆம் தேதி நவம்பர் 62,248 பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் சாமி தரிசனம் பார்த்தவங்களுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 8 மணி நேரம் ஆயிருக்கு. அடுத்ததாக திருமலை பற்றிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் சொன்ன மாதிரி தான் டிடிடியோட புது சேர்மன் செலக்ட் ஆயிருக்காரு. அன்றைக்கி போர்டு மீட்டிங் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த போர்டு மீட்டிங்கில் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தோம்னா, டூரிசமில் ஒதுக்கப்பட்ட தரிசன டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா தமிழ்நாடு டூரிசம், ஆந்திரா டூரிசம், இது மாதிரி என்னென்ன டூரிசம் இருக்கோ எல்லா டூரிசமுக்கும் ஒதுக்கப்பட்ட தரிசன டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 4000 டிக்கெட் ஒதுக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த 4000 டிக்கெட்டையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த 4000 டிக்கெட் கேன்சல் பண்ணதால சர்வ தரிசனத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ட்டு அறிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா திருமலா டெம்பிள் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.